மனித பேரழிவை ஏற்படுத்திய இரண்டாம் உலகப் போர் முடிந்து 79வது ஆண்டு நினைவு தினம் இன்று உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவு சின்னத்தில் இரண்டாம் உலகப் போரின் போது உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாட்டின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் பிரெஞ்சு துணை தூதர் ஜூன் பிலிப் ஹூதர், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் பிரெஞ்சு தூதரக அதிகாரிகள் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். கரூர் மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஷர்மிளா, இவரது கணவர் எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் வாரிசு சான்றிதழ் கேட்டு எனது கணவர் இணையதள வாயிலாக பதிவு செய்தும் வாரிசு சான்றிதழ் கொடுக்காததால் அவரது மனைவி கரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்த வட்டாட்சியர் உங்களுடைய இறப்பு சான்றிதழில் முறையாக இல்லை என்றும் இது சம்பந்தமாக வாரிசு சான்றிதழை நீதிமன்றத்தில் அணுகி பெற்றுக்கொள்ளவும் என்று அந்த பெண்ணிடம் தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த கிருஷ்ணராயபுரம் பகுதியைச் சேர்ந்த பாலாஜி, இவர் செங்கம் பகுதியில் இயங்கும் தனியார் ஹோட்டலில் கிரில் சிக்கன் பார்சல் வாங்கி சென்றுள்ளார். அப்போது வாங்கி சென்ற பார்சலை பிரித்து பார்த்தபோது கிரில் சிக்கன் கெட்டு போய் துர்நாற்றம் வீசியதால் அதிர்ச்சியுற்றுள்ளார். பின்னர் உடனடியாக ஹோட்டல் உரிமையாளரிடம் கேட்டபோது அவர் அலட்சியமாக பதிலளித்ததால் இதுபோன்ற உணவகங்களை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோவிலுக்கு சொந்தமான கன்னி கோவில் உள்ளது. அதன் பின்புறம் மதுபோதையில் வாலிபர் ஒருவர் மற்றொரு வாலிபரை கத்தியால் வெட்டிவிட்டு ரத்த கத்தியுடன் இந்திரா நகர் பகுதியில் வந்துள்ளார். அப்போது அந்த பகுதியில் ரோந்து பணியில் இருந்த திருத்தணி காவல் நிலைய ஆய்வாளர் மதியரசன் ரத்த கத்தியுடன் வந்த வாலிபரை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் தனது மனைவியை அருண் என்பவர் தகாத வார்த்தையில் பேசியதால் ஆத்திரத்தில் அவரை வெட்டியதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்திற்கு பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து ஏர்ஏசியா விமானம் மூலம் திருச்சி வந்த பயணிகளை வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது பயணி ஒருவர் கேஸ் சிலிண்டருக்கு பயன்படுத்தும் ரெகுலேட்டர் ஒன்றில் தங்கத்தை மறைத்து கடத்தி வந்தது தெரிய வந்ததை அடுத்து அவரிடமிருந்த ரெகுலேட்டரை கைப்பற்றி அதில் மறைத்து வைத்திருந்த 198 கிராம் எடையுள்ள 14,05,000 மதிப்புள்ள தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் திருவண்ணாமலை மாவட்டம் கடைசி இடத்தை பிடித்துள்ளது. அடுத்த ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டம் 2ஆம் இடத்தை பிடிக்க வேண்டும். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளை மாவட்ட பள்ளி கல்வித்துறை மேற்கொள்ள வேண்டும் என்று மாவட்ட கண்காணிப்பாளர் தீரஜ்குமார் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மற்றும் அதனை சுற்றியுள்ள 100க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் தினந்தோறும் தருமபுரி, ஒசூர் மற்றும் கிருஷ்ணகிரிக்கு சென்று வர வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஆனால் அங்குள்ள தனியார் பேருந்துகளில் 5 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை கூடுதல் கட்டணம் வசூல் செய்வதாக வந்த குற்றச்சாட்டை அடுத்து பாலக்கோடு போக்குவரத்து வாகன ஆய்வாளர் வெங்குடுசாமி ஆரதஹள்ளி கூற்றோடு பகுதியில் திடீரென ஆய்வு மேற்கொண்டு வந்தார். அப்போது கூடுதல் கட்டணம் பெற்ற தனியார் பேருந்துகளை எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தார்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் அருகில் உள்ள சிவாடா ஊராட்சியில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் பொதுமக்களுக்கு பட்டா கொடுப்பதற்கான பணிகள் தொடங்கியது. இதில் தொய்வு ஏற்பட்டு தாமதமானதால் இதனை பயன்படுத்திக் கொண்ட அந்த பகுதியில் உள்ள தனிநபர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி செய்கிறார்கள் என்றும் அந்த பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் திருத்தணி செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பேருந்துகளை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதால் கலைந்து சென்றனர். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே உள்ள வேலங்காடு கிராமத்தில் உள்ள ஏரியில் அமைந்துள்ளது அருள்மிகு பொற்கொடியம்மன் ஆலயம். இதில் ஆண்டுதோறும் ஏரி திருவிழா என்று அழைக்கப்படும் புஷ்பரத தேர் திருவிழாவானது இன்று நடைபெற்றது. அப்போது பச்சை ஓலை கட்டிக்கொண்டு மாட்டு வண்டிகளிலும் டிராக்டர் ஆகியவற்றிலும் தென்னை ஓலை கட்டிக்கொண்டு ஏரியினுள் வந்து குடும்பம் குடும்பமாக கூடி பொற்கொடியம்மனை வணங்கி இயற்கை வளங்களை செழிக்க வேண்டும் என வேண்டுதலை வைத்தும் வேண்டுதல்கள் நிறைவேறிய பின்னரும் பொம்மைகளை காணிக்கையாக செலுத்தி ஏரியிலேயே ஆடு கோழிகளை பலியிட்டு உணவாக சமைத்து அனைவருக்கும் வழங்கிய பின்னர் அம்மன் ரதத்தை தோளில் சுமந்து தூக்கி விழாவை கொண்டாடினார்கள். எண்ணூர் நேதாஜி நகர் பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சிலம்பரசன் என்பவர் வைத்திருந்த பைகளை சோதனை செய்தனர். அப்போது அவரது பையில் திமிங்கலம் எச்சம் இருந்ததை கண்ட காவல்துறையினர் அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பிடிபட்டவர் நாகப்பட்டினத்தில் மீன் பிடிக்கும் போது தன் வலையில் சிக்கியதாகவும் அதை விற்பதற்காக கொண்டு வந்ததாகவும் கூறியுள்ளார். இதனை அடுத்து அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரத்திலிருந்து கீழ்கரை நோக்கி சென்ற அரசு பேருந்து திருப்புல்லானி அருகே சென்று கொண்டிருந்த போது முன்னே சென்ற டிராக்டரை முந்திய போது நிலை தடுமாறி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கீழக்கரை வட்டாட்சியர் பழனி இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த பொதுமக்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் வருவதற்கு தாமதமானதால் கீழக்கரை அரசு மருத்துவமனைக்கு அரசு வாகனத்தில் காயமடைந்தவர்களை ஏற்றி சென்று சிகிச்சைக்காக அனுமதித்தார். இதனைத் தொடர்ந்து விபத்து சம்பந்தமாக திருப்புல்லானி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். சென்னை அடுத்த கிழக்கு தாம்பரம் ஸ்ரீ சங்கரா வித்யாலயா பள்ளியில் படித்த மாணவி தோஷிதா லட்சுமி நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பில் பிரெஞ்சு பாடத்தை முதல் பாடமாக எடுத்து படித்த நிலையில் பொதுத் தேர்வில் 600க்கு 598 மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளார். இந்நிலையில் அவருக்கு கல்வி ஆர்வலர்களும் பள்ளி ஆசிரியர்களும் பாராட்டு தெரிவித்து பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவித்தனர்.
உங்களுடைய ஆசிரியர்கள் எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
மிகவும் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து எப்போவுமே நாங்கள் டவுட்ஸ் கேட்டாலும் they will be always be ready to clear us and they will guide us in every step of our studies. எல்லாமே கிளியராக கான்செப்ட்ஸ் எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
நீங்கள் தமிழ் எடுக்காமல் ஃப்ரெஞ்சு எடுத்ததுனால உங்களோட டாப் ஸ்கோர் வெளியே வரல, அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் ஆக்சுவலி சௌராஷ்டிரியன். ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி 4 லாங்குவேஜஸ் தெரியும். I want to learn an extra language. Already Tamil தெரிஞ்சிருந்துச்சு. So I want to learn an extra language. அதனால தான் நான் ஃப்ரெஞ்ச் எடுத்தேன்.
இல்லை, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
That's not a problem.
உங்களுடைய இது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகலை, அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க.
அது I don't think that's a problem. ஏன்னா நான் என்ன நாலேஜ் நான் என்ன அக்வயர் பண்ணது தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குது.